அனில் குஞ்சுன்னு பேசுறாரு. சீமானா தரம் தாழ்ந்தி பேசுறதுக்கு டிவி எவ்வளவு நிமிஷம் ஆகும்? சின்ன பசங்க பேசுனாங்கன்னா அவருக்கு தான் அசிங்கம்.
அணில் குஞ்சு அடி அணில் குஞ்சு.
நான் வந்து புலி அணில வேட்டையாட நோக்கம் இல்லைங்கிற மாதிரி விமர்சிக்கிறாரு.
ஏங்க புலின்னு அவரா சொல்லிக்கலாங்க, ஆனா கொட்டை இல்லாத புலி மாதிரி தாங்க அவர் இருந்திருக்காரு. பெங்களூர்ல யாருன்னா கூத்தியா கீத்தியா இருந்தா அங்கே போய் படுக்கணும்னு தோண ஒரு எண்ணம் இதுதான் வரும். விஜயலட்சுமி கேட்குற கேள்விக்கே பதில் சொல்ல முடியல. தமிழ்நாட்டில் வந்து இவர் வந்து என்னத்தை கீச்சிட போறாரு.
சரி, சீமாலாம் வேஸ்ட்டுங்க.
சீமா ஆட்டத்தை நீ பார்க்க போறீங்கன்றல அந்த ஆளு.
ஏங்க அவர் என்ன சும்மா ஒண்ணு ஒரு தோசை அது ஒரு மண்ணாங்கட்டி கூட இதுல கூட புடுங்க முடியாது அவரால்.
டீ விற்கிறேன் டீ விற்கிறேன் அப்படின்னா அது என்ன தலைவலி தலைவலி தளபதி தளபதினா தலைவலி தலை. உனக்கு இன்னைக்கு தலைவலி தான், தலைவலி தான், தளபதினாலே தலைவலி தான் உனக்கு. அது
எதுக்குடா வந்திய? TVK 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 TVK.
ஒரு கட்சி தலைவனா என்ன நிதானம் தேவை. முத நீ ஸ்டேஜை விட்டு இறங்கி ஓடுற, இது நிதானமா?
Seeman இது வரைக்கும் யாருக்கு வாவனா மைக்கை பிடிச்சோன்னே ஓய் நான் தான் இப்படி இப்படின்னா என்ன கேட்டா மாட்டுக்காரி இருங்க, ஏ இல்ல வர மாட்டுக்கு ஒரு மண்ணாங்கட்டிக்கு இடம் கேட்கல.
சாட்டை முருகன் வந்து ஒரு 1.5 மணி நேரம் வீடியோ எடுத்து போடுறான். உனக்குலாம் என்ன எத்தனை தடவை நீ உன்னையெல்லாம் ஜெயில தூக்கி போடுறது?
ஏங்க தளபதி வர்றதுக்கு முன்னே அவருக்கு கிட்டத்தட்ட 8% ஓட்டு. தளபதி வந்த பிறகு 2% ஓட்டு கூட தமிழ்நாட்டில் 2026 வராது, கண்டிப்பாக வராது.
என்ன சொல்றீங்க? அப்படி வாய்ப்பு இருக்கா என்ன?
Seeman யார்கிட்ட காசு வாங்கியிருக்காரு? பெரியார இவ்வளவு தூரம் விமர்சனம் பண்றதுக்கு அவர் யார்கிட்ட காசு வாங்கியிருக்கிறாரு?
20 லட்சம் பேர் வரலாம்னு நான் நினைக்கிறேன் தலைவா.
20 லட்சமா?
ம்.
தோராயமா சொல்றீங்களா? ஓரளவுக்கு
இல்லை, இப்போ நீங்கள் நேத்தே பார்த்துறீங்களா? இப்போ உள்ளே போனோம், உள்ளே போனதுக்கு என்ன சொல்கிறாங்க? எப்பா நேற்று உங்களை நான் திறந்து விட்டுருந்தோம், நேற்றே 10,000 பேர் வந்திருந்தீங்க, இப்போ அடுத்தடுத்து வந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. அவங்கள அனுப்பி விட்டுட்டாங்க. அடுத்து உள்ளே வரணும்னா வெளியே நாங்கள் போய்கிட்டு இருக்கோம், நான் அடுத்து உள்ளே போய்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு பார்க்க முடியுமா பார்க்க முடியாதுன்னு போகிறவங்களை எல்லாத்தையும் கூட்டி பாருங்க. நாளைக்கு முதல்ல இந்த இடம் வரக்கூடிய இடத்து இந்த இடம் காங்குமா? இங்கே வரைக்கும் கோட்டை இருக்குது, அங்கே தலைவர் இருப்பார். இது வரைக்கும் உள்ளது ஜனங்கள் இருக்கக்கூடிய அளவுக்கு இடம் இருக்கும். மித்த ஆளுகள்லாம் என்ன செய்யும்? இப்போ வந்துட்டு போகிற சங்கரன்கோயில் பக்கத்துல இருந்து மேலமருதபுரத்துலேருந்து வரேன்.
நீங்க எங்க இருந்து வரீங்க? பொறுப்பு இருக்கீங்களா?
ஆமாம், உறுப்பினராக இருக்கேன், கிளை செயலாளராக இருக்கேன்.
கிளை செயலாளர். எந்த ஊரு?
மேலமருதபுரம், தென்காசி மாவட்டம்.
மேலமருது. அடிக்கடி வந்து இப்போ Seeman பார்த்தீங்கன்னா கடுமையாக சீமா அவர் விஜயை கடுமையாக திட்டுறாரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
புரியல.
Seeman வந்து அவர் அனில் குஞ்சு அப்படி பண்ணி திட்டுறாரு இல்லையா?
நாங்க எதுவுமே அவரை கண்டுக்கிறதே இல்லைங்க.
ஆனா
எங்க நிர்வாகிகளும் எங்கள் குழுக்களும் எங்கள் தலைவரும் அதுதான் சொல்லியிருக்காரு. நம்மளுடைய வேலைகளை தாய்மார்கள் இப்ப வராங்க பா, அவங்களுக்கு என்ன பாருங்க, இந்த மாதிரி தான் சொல்லி தராங்க.
கருத்தை கருத்தலைவர் சொல்லலாம், கருத்தை குறைஞ்சபட்சம் கருத்தை நீ சொல்லலாம்.
அந்த இதுக்கு
அவர் ஒன்று
கருத்தை சொல்றதுக்கு அவர் தலைவர் மேலிடத்திலே சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நீங்க கண்டுக்க வேண்டாம்ப்பா, நம்மளோட பணிகளை செய்யுங்க, இதுக்கே நேரம் இல்லை தலைவா. அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கோம்.
தொடர்ந்து பேசுறாரு இல்லையா? அதை
தொடர்ந்து பேசட்டும், அவர் பேசிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு மக்கள் பாடம் நடத்துவாங்க. போன தடவை நானே ஓட்டு போட்டேன் அவருக்கு, நானே ஓட்டு போட்டேன்.
அப்படியா Seeman?
என்னைய சீமானுக்கு தான் ஓட்டு போட்டேன்.
சரி சரி.
ஆமா,
இப்போ அப்புறம் ஏன் நீ இப்போ போடல? இப்போ கட்சி
ஏன் போடலன்னா அப்போ தலைவர் வந்து கட்சி ஆரம்பிக்கல. ஆனா 25 வருஷமா அவரோட ரசிகர் தான், விஜயோட ரசிகர் தான். இருந்தாலும் சீமானுக்காக போட்டேன் அப்படின்னு சொன்னா அவரு சரி வருவாரு, ஏதாச்சும் நல்லது செய்வார்னு நினைச்சோம். அவர் பேச்சு அவரே கெடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிறதான் உண்மை. அதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
வந்து வர்றீங்க, ஏற்பாடு எப்படி இருக்கு?
நாங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துலேருந்து வரோம்.
கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சி
நாங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துலேருந்து வரோம். கல்லூராயன் மலை வட்டத்துலேருந்து வரோம். ஓகேங்களா. தளபதி பார்க்கணுன்ற அந்த எண்ணத்தில் ஒரு நாள் முன்னாடியே கிளம்பி வந்துட்டோம். நாங்கள் கடந்த ஒரு 20-25 வருஷமாக டிஎம்கே ஏடிஎம்கே அதுக்கு ஓட்டு போட்டு வந்து மனசு வெறுத்து போயிடுச்சு.
மாறி மாறி
எங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 15 ஓட்டுக்கு மேலே இருக்குது. 15 ஓட்டும் அண்ணன் தளபதி அவர்களுக்கு தான். 2026 வந்து தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்கணும். அண்ணன் வந்து எங்களுக்கு நல்லது செய்வார்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. முக்கியமாக பெண்களுக்கு வந்து நல்லது செய்யணும். இந்த நிறைய பாலியல் வன்கொடுமை எல்லாம் நடக்குது. அது வந்து முதல் கோரிக்கை அண்ணனுக்கு அதை தடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாரும்
தளபதி வெற்றி கழகம் வந்து 2026 வந்து ஆட்சி அமைக்குது கன்ஃபார்ம்.
எல்லாரும் எல்லா இடத்துலையும் பேசுறாங்க. ஆனா Seeman அடிக்கோட வந்து ஒரு திட்டிட்டே இருக்காரு.
சார் அவரு கிடக்குறாரு சார், அவர் அப்படிதான்.
அவர் அப்படிதாங்க சார். அண்ணனை பற்றி குறை சொல்லணும்னா அவருக்கு வந்து தூக்கம் வராது. அண்ணன் என்றைக்குமே ஜெயிப்பார். அப்போதான் அது அவருக்கே தெரியணும். அதை நம்ம சொல்லி புரிய வைக்கிறது இல்லை, அவரே புரிஞ்சுக்குவார். போக போக இந்த மாநாடு முடிஞ்சோன்னே அவரே புரிஞ்சுக்குவார். 2026 தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்குது. தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
மாநாடு இது வரைக்கும் இன்னும் கூட்டம் வந்துருந்தா இருக்கு. இன்னும் என்னன்னு தெரியல. ஏற்கனவே இருக்கிறவங்க பாதி பேர் எல்லாம் வெளில போயிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கூட்டம் ஆனால் இருந்தாலும் வந்துட்டு தான் இருக்கு. இன்னும் நாளைக்கு 4 மணிக்கு மேலே தான் தெரியும். சரிங்களா? இருக்கிற கூட்டம் எல்லாமே இங்கே தான் தங்க போறாங்க. சரிங்களா? தளபதியோடைய தரிசனத்துக்காக எல்லாருமே இங்கே வந்திருக்குது. சரிங்களா? அதனால என்னன்னு தெரியல, நாளைக்கு தான் தெரியும். திருவிழா தான், அந்த கோயில் திருவிழா, திருவிழா கோயில் திருவிழா அந்த மாரி தான் இங்கே தான். சரிங்களா? தளபதி வராரு, நாளைக்கு நடக்க போறாரு. இதுல வேற லெவல்ல இருக்க போகுது. என்னைக்கு தளபதி தான் சிஎம் 2026ல உட்கார போறாரு. இருக்கிறவங்க எல்லாரையும் அள்ளு போடுங்க வைப்போம். சரிங்களா? இருக்கிறவங்க எல்லாரையும் அள்ளு போடுங்க வைப்போம். இது போட்டி வந்து டிஎம்கேக்கும் அந்த Seeman பேசுறாரு பாருங்க, அதுக்கு மேல அவர் முதல் ஆளு. அவர் தான் ரொம்ப ரொம்ப தளபதி பேசிட்டு இருக்கிறாரு.
Seeman இல்ல.
லிஸ்ட்ல இல்ல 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 லிஸ்ட்ல இல்ல. ஆனா இருந்தாலும் தளபதி அவ்வளவு பேச்சு பேசிட்டு இருக்கிறாரு, எனக்கு ரொம்ப பிடிக்கல.
Seeman என்ன சொல்றாருன்னா, கொள்கை கரெக்டா டிவிகே டிவிகேன்னு சொல்றீங்களா, கொள்கை என்ன தெரியாது சொல்றாரு அந்த ஆளு.
ஆ ஆ ஆ இம்மா நாளா டிஎம்கே கூட ஸ்டாலின் போய் பேசிட்டு இருந்தாரு. என்னாச்சு? அவர் ஏன் ஸ்டாலின் கிட்ட போய் பேச ஆகணும்? அவர் என்ன தெரியுமா, இந்த பக்கமும் குதிக்கணும் அந்த பக்கமும் குதிக்கணும். ஆக மொத்தம் எந்த சைடுல எனக்கு வேணும் ஜெயிக்கிறதுக்கு ரெண்டு சைடும் குதிக்க நிக்கிறாரு. எவனா சண்டை போட வைக்கணும், இவரு இப்படி நிக்கணும். அந்த மாரி எங்கேயும் நடக்காது. தளபதி தளபதி தான் என்னைக்குமே. எங்க அண்ணன் விஜய் அண்ணன் தான், சரிங்களா? அது உறுதி. 2026ல உட்கார போறாரு, சரிங்களா? யாருமே நாங்க உட்கார விட மாட்டோம். எங்க அண்ணன் சிஎம் உட்கார போறாரு. அதுக்கப்புறம் பாருங்க என்ன நடக்குது. ஏன்னா ஏற்கனவே இது வரைக்கும் நல்லது நடந்துங்குது. எங்க போனாலும் தளபதியோடைய, எங்க போனாலும் யூடியூப் ஓப்பன் பண்ணலாம், இன்ஸ்டா ஓப்பன் பண்ணாலும் தளபதியோடைய இதெல்லாம் நடக்குது நல்லபடியா, சரிங்களா? அதனால நானும் சொல்றேன், அதெல்லாம் இங்க பாடக்கூடாது, அதெல்லாம் இங்கெல்லாம் பாடக்கூடாது. அதை உடைக்கிறதுக்கே எங்க தளபதி விஜய் அண்ணன் வருவாரு, சரிங்களா? ஆனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2026ல விஜய் அண்ணன் வருவாரு, சரிங்களா? வேற லெவல்ல கொண்டு வர போறோம். சிஎம் விஜய் அண்ணா.
இப்ப நீங்களும் டயலாக் பேசுறீங்க, அவர் வந்து சொல்றாரு, புலி வந்து அணில ஆட்டம் ஆட முடியாது, சீமா ஆட்டத்தை நீ பார்க்க போறீங்கன்றாரு அந்த ஆளு.
சரி, சீமாலாம் வேஸ்ட்டுங்க. எங்க அவர் என்ன சும்மா ஒண்ணு ஒரு தோசை
ஏன்னா அவர் இப்ப வந்து பிளாக் பெல்ட் 4 வாங்க போறாருன்னு நினைக்கிறேன்.
அது ஒரு மண்ணாங்கட்டி கூட இதுல கூட புடுங்க முடியாது அவரால.
அவர்தான் சொல்றாரு
இல்ல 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 நான் என்ன சொல்றேன்னா, இது வரைக்கும் சிஎம் இவரு யாரு சீமானு இது வரைக்கும் என்ன நல்ல செஞ்ச யாராவது, சாரி சீமானு இது வரைக்கும் யார் நல்லா செஞ்சுக்கிறான்னு சொல்ல சொல்லுங்க, ஓப்பனா சொல்ல சொல்லுங்க.
அவர் பிரபாகரன் பிள்ளைங்கிறாரு.
எங்க பிரபாகரன் இருக்கட்டும்ங்க, அவர் நல்லா செஞ்சவரு. Seeman இது வரைக்கும் யாருக்கு மாவனா மைக்கை பிடிச்சோன்னே ஓய் நான் தான் இப்படி இப்படின்னா என்ன கேட்டா மாட்டுக்காரி இருங்க, இல்ல வர மாட்டுக்கு ஒரு மண்ணாங்கட்டிங்க இடம் கேட்கல.
சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க, அவரை பேச விடுங்க.
மாட்டுக்கறி சாப்பிட்டு ரொம்ப கம்பீரமா நிப்பேன், கேட்டா கல்லு குடிச்சு ஸ்கூலுக்கு கூட போவேன். எல்லாம் என்ன ஒரு இந்த காலத்துல இந்த பிள்ளைங்களுக்குலாம் எல்லாம் சொல்ல வேண்டிய டைலாக் இதெல்லாம். அவர் காலத்துல கல்லு குடிச்சாரு ரைட்டு, இப்ப எல்லாம் தேவையா?
ஏன்னா பனை மரத்துக்கு படிக்கட்டு வச்சு ஏறின முதலாளி இவரா இருப்பாரு.
படி அதுதான், அது வேற நான் பார்த்தேன், அது வேற சொல்லணும்னு நினைச்சேன். இதுல வேற சீமானோட இன்னொரு ஆள் ஒருத்தர் இருக்கிறாரு. அதாவது எப்படின்னா சாட்டை முருகன் அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? அவரு இவரு டாக்டர் விக்ரம் பிரபு, அவரு யாருக்கிட்ட அந்த சின்ன பையன்கிட்ட இழந்த பழம் வாங்கினாரு. அது சரி, அது சும்மா போட்டு விட்டாங்க. அதை வந்து இவன் போயிட்டு கேட்கறான், இவரு விக்கி, அவரு டாக்டர் விக்கி இது வந்து இளம் பழம் வாங்கினாரு. அது இவனுக்கு என்ன இது வரைக்கும் அவன் என்ன நல்லது பண்ணியிருக்கிறான்? Seeman கூட நின்று இருக்கிற வாழை தான் ஆட்டிட்டு இருக்கிறானே தவிர ஒரு மண்ணாங்கட்டி கூட லாய்க்கு இல்லை. நீ எப்படி இது பண்ணலாம்? யாருக்குமே டிஎம் இதை தளபதி பத்தி பேச யாருக்கும் உரிமை கிடையாது.
பிறக்கும் எல்லாம் உயிருக்கும்ன்றது அவர் தான் ஃபர்ஸ்ட் உருவாக்குனார்ன்ற மாதிரி சொல்லி
அதெல்லாம் யார் சொன்னது? யார் Seeman சொன்னானா? மண்ணாங்கட்டி அவன் ஒண்ணுத்துல லாய்க்கே கிடையாது. அது எப்படி அவர் சொல்லலாம்? சொன்னது தளபதி தாங்க, என்னைக்கும் தளபதி தாங்க. நான் எங்க எங்க இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லை.
அவர் ஆதாரம் வச்சிருக்காரு, கார்டு வச்சு ஆதாரம் வச்சிருக்காப்ல.
அந்த ஆதத்தை என்கிட்ட காட்ட சொல்லுங்க, நான் கேட்கறேன்.
நாங்க யாருமே பார்த்தது இல்ல.
அதான் நானும் சொல்றேன், அந்த ஆதத்தை நான் பார்க்கல.
ஏன்னா நீங்க பேசுறது வந்து நேரா வந்து
யார் அடிக்க போறா?
அவர் என்ன சொல்றாருன்னா, பெரியார பேசுறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, பெரியார பேசுனா நீ காணாம போயிருன்றாருல.
ஏங்க எல்லாருமே ஒண்ணுதாங்க. எங்க பெரியார் அவரு சரி, பெரியார் பேசுறது ரைட்டு.
இல்ல, அவர் சொல்றாரு, பெரியார சொன்னா நீ காணாம போயிருன்னு சொல்றாரு Seeman.
பெரியார் எல்லாம் ஒரே ரத்தம் தானே. நீங்க எப்படி இந்த மாதிரி பிரிக்கிறனால தான் என்ன ஆகுது, சண்டை வராது. எதுவுமே எல்லாமே ஒன்றா சந்தோஷமா பார்க்கணும். எல்லாம் ஒரே ஜாதி, எல்லாமே ஒரே மதம், எல்லாமே ஒன்று தான். சரிங்க. தளபதி என்ன சொன்னார்? ஜாதி கீதி எதுவும் இல்லை, எல்லாமே ஒரே மதம், எல்லாம் சந்தோஷமா. உங்க பிளேட்ல ஓடுறது ஒன்று தான், என் பிளேட்ல ஓடுறது எல்லாம் ஒன்று தான். நம்ம மக்கள் எல்லாமே ஒன்றா இருக்கணும். அதுதான் அவர் ஆசைப்படுறது. ஜாதி கீதி என்னைக்குமே வந்து பேசக்கூடாது.
Seeman உடம்பு ஓடுறது பிளாக் ரத்தம் ஓடிக்கிட்டு இருக்கு.
அது சொல்றீங்களா? அவர் ரத்தத்துல பிளாக் ஓடுது, அது அவங்க கூட்டணி எல்லாருமே ஓடும். சரிங்களா? ஆனா இங்க தளபதி ரசிகர் மூலையெல்லாம் எல்லாமே நல்ல ரத்தம் தான் ஓடுது. சரிங்களா? இதுதான் நான் சொல்ல வேண்டியது.
இடம் தாங்கிறதுக்கு அந்த வழி தான் வந்து கிட்டத்தட்ட 500 ஏக்கருக்கு மேலே இடம் எடுத்து வச்சிருக்கு. விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து வரோம். வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர்.
விழுப்புரம் மாவட்டமா?
ஆமாம் ஆமாம், மாவட்ட கழக இணை செயலாளராக இருக்கும்.
பொறுப்புல இருக்கீங்களா?
வடகிழக்கு மாவட்டம் திண்டிவனம் தொகுதியில்.
பேரு?
பேர் ஞானசேகர்.
ஓகே, இப்போ 2026 அப்படி வாய்ப்பு இருக்கா?
2026 வாய்ப்பு இருக்கான்னு நீங்கள் தான் சொல்லக்கூடாது, நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா எங்களுக்கு தெரியும் வாய்ப்பு எங்களுக்கு 100% இருக்குன்னு எங்களுக்கு தெரியும்.
அது உங்க ரசிகரா உங்க நம்பிக்கை அது இல்லைன்னு சொல்லுங்க.
ரசிகர்ன்னு சொல்லலை, ரசிகர் மட்டும் நான் பொதுவான கருத்து என்னென்னா, மாற்ற மக்கள் விரும்புது.
தொண்டரா ஏன் அதை கேட்குறேன்னா, Seeman கூட என்ன சொல்றாருன்னா, இவர் இப்போ ஆரம்பிச்சவர் தான், கொள்கை என்னன்னு கேட்டால் கொள்கை கூட விளக்க தெரியல, TVK TVKன்னு கத்துறாங்க, அந்த மாதிரியே விமர்சிக்கிறாருல்ல.
Seeman வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சும்மா நான் தனித்து அறிவிச்சிடறேன் சொல்லுவார் வசம் களத்தில் இறங்கி வேலை செய்யறது கிடையாது. சும்மா நிற்கட்டங்க, நின்னாலும் கத்துறதோட சரி.
இன்னைக்கு தனியாக தான் நிற்கிறாரு.
மக்கள் இது வரைக்கும் என்ன செஞ்சுருக்காருங்க? ஒரு ஒரு கருத்து மட்டும்தான் சொல்லலாம். வீரியமாக கருத்து சொல்லலாம், ஆனால் விவேகமாக செய்ய முடியாது.
அவர்கிட்ட இருக்கிறது பேச்சு மட்டும்தான், அதை மட்டும் செஞ்சுட்டு போயிடுறாரு, அவ்வளவுதான்.
வீரியமாக கருத்தை சொல்லலாம், ஆனால் விவேகமாக செய்ய முடியாது.
நேற்று இறங்கி ஒருத்தர் அடிச்சிருக்காரு, நேற்று இறங்கி ஒருத்தர் அடிச்சிருக்காரு நேற்று.
ஏங்க அவர் எப்பயுமேங்க அவர் டென்ஷன் பார்ட்டிங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணம்லாம் கிடையாதுங்க. யாராவது ஏதாவது சொன்னால் கூட கோபம் வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் தமிழ்நாட்டை எப்படி அவர் சரி பண்ண முடியும்? ஒரு பொறுமை இல்லாத ஒரு பொறுமை இல்லாத ஒரு பொறுக்கிங்க மாதிரி நீ நடந்துங்கன்னா எப்படி? ஒரு கட்சி தலைவனா என்ன நிதானம் தேவை. நீ ஸ்டேஜை விட்டு இறங்கி ஓடுற, இது நிதானமா? அப்போ இது அது ஸ்டேஜில் உள்ள உன் கூட அங்கே வரவன் யார்? உன் கட்சியாக இருந்தானே வரான். அவனையே நீ பொறுப்படுத்த முடியாமல் இறங்கி அடிக்கிறேன்னா தமிழ்நாட்டு மக்களை எப்படி பார்ப்ப?
அவர் கருத்தியல் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் வந்து புலி அணில வேட்டையாட நோக்கம் இல்லைங்கிற மாதிரி விமர்சிக்கிறாரு.
ஏங்க புலின்னு அவராக சொல்லிக்கலாங்க, ஆனால் கொட்டை இல்லாத புலி மாதிரி தாங்க அவர் இருந்திருக்காரு. அவர் சொல்லலாம் புலின்னு, அவர் அந்த கொட்டை இல்லாத புலிங்க அது.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, அவ்வளோ சும்மா. ஏங்க தளபதி வர்றதுக்கு முன்னே அவருக்கு கிட்டத்தட்ட 8% ஓட்டு, தளபதி வந்த பிறகு 2% ஓட்டு கூட தமிழ்நாட்டில் 2026 வராது, கண்டிப்பாக வராது.
என்ன சொல்றீங்க? அப்படி வாய்ப்பு இருக்கா என்ன?
2% கூட அந்த திருட்டு சீமானுக்கு கிடைக்காது, கைகூலி சீமானுக்கும் கிடைக்காதுங்க. அவனை பற்றி பேசுறதுக்கு இங்கே நாம் அவனை பேசி பெரிய ஆள் ஆக அவசியம் கிடையாது.
இல்ல, 15 வருஷம் இருந்துக்காருல்ல அரசியல்.
ஏங்க இருந்த ஒரு ஆள், ஒரு வலுவான ஆள் வரலன்றதுக்காக நீ வளர்ந்த, வலுவான ஆள் வந்த பிறகு நீ ஓடுற வண்டி தான். இதுக்கப்புறம் ஒன்றுமே கிடையாது.
ஒரு எம்எல்ஏவாவது வந்திருக்கணும்ல.
8% ஓட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா அது மகளிர் வச்சு தான் நீ வாங்கின. பாதிக்கு பாதி கொடுத்தல. மகளிர் இல்லாமல் நீ எல்லாருமும் ஆம்பளைக்கே கொடுத்துருந்தா சுத்தமாக போயிட்டு இருப்பேன்.
அவர் என்ன சொல்றாருன்னா,
சும்மா ஒரு என்ன ஒரு விஷயம்னா, மகளிரை சொல்லி சொல்லி தான் அந்த ஓட்டை நீ 8% வாங்கின. நாளைக்கு மகளிரே அந்த ஓட்டு உனக்கு போடாது. ஏன்னா நீ ஒரு நிலையா இல்லை. ஒரு பொம்பளைக்கே வாழ்க்கை கொடுத்து திருட்டு பயமாக திருச்சி ஓடாதவன் நீ எப்படி நாட்டு மக்களுக்கு வாழ்க்கை கொடுப்ப?
நீ பெரியார சொல்றது நீ யாரு, பெரியார சொல்றதுனால உன்னை எதுக்குன்றாரு அவரு.
ஏங்க இப்போ எப்பயுமே சொல்கிறேங்க இல்லைங்க, ஒரு பெரிய ஆளை ஏற்றா மட்டும் தான் நம்ம வளர முடியும்.
Vijay அவர் பெரியார சொல்றாரு.
பெரியாரை கூட சொல்கிறேன், இப்போ தளபதி சொல்கிறாருன்னா யார் எதுக்குறாங்களோ
இல்ல இல்ல, பழைய வீடியோ, அவரோட வீடியோ எடுத்து பாருங்க.
அவங்கள ஏற்ற பார்த்தா
ஆமா,
பழைய வீடியோல அவரே சொல்லியிருக்கிறாரு, பெரியாரை வந்து அவ்வளவு உயர்வா பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு Seeman இவ்வளவு தூரம் தரம் தாழ்ந்து பேசுறதுக்கு என்ன காரணம்? யார்கிட்ட காசு வாங்கியிருக்கிறாரு? அவர் பேச்சிலே கேட்கிறேன். Seeman யார்கிட்ட காசு வாங்கியிருக்கிறார்? பெரியாரை இவ்வளவு தூரம் விமர்சனம் பண்றதுக்கு அவர் யார்கிட்ட காசு வாங்கியிருக்கிறாரு? யூடியூப் எதுவுமே இல்லைன்னு நினைச்சு Seeman பேசிட்டு இருக்கிறாரு. எல்லா ரெக்கார்டுமே, அவரோட ரெக்கார்டு எல்லாமே இன்னைக்கு இருக்குது.
அப்புறம் இன்னும் கொஞ்சம் அதாவது கருத்தில விமர்சிக்கிறது வேற. உதாரணத்துக்கு நடு ரோட்ல நின்று அடிபடி செத்துக்கோன்ற அளவுக்கு பேசுறாருல்ல.
சார், ஒரு அரசியல் விமர்சகர் வந்து இப்படி பேச மாட்டாங்க. நீங்க திமுகல இருந்து மதிமுக பிரியும் பொழுது ஐயா வைகோ பேசாத பேச்சா இவர் பேசுறாரு. இன்னைக்கு வைகோ என்ன பண்றாரு? அரசியல் வைகோ மதிமுகவை எதுக்கு ஓப்பன் பண்ணாரு?
வாரிசு அரசியல்.
மாரிசியார். இன்னைக்கு துரை வைகோ யாரு? எதுக்கு சத்யா வந்து எதுக்கு வெளியில ஏத்துறாரு? அப்ப நீங்க என்ன பண்றீங்க? வைகோ அவர்கள் பேசாத பேச இன்னைக்கு Seeman பேசுறாரு. ஐயா, இன்னைக்கு இளைய தலைமுறையை Seeman வந்து வாக்கு வங்கிக்காக அவர் வந்து அவரோட பேச்சில் கவர்ந்துட்டார். மாட்டுக்கு மாநாடு போட்டேன், மரத்துக்கு மாநாடு போட்டேன்றாரு. ஓட்டு போடுறது மக்கள் தான், மாடோ மரமோ கிடையாது. அதுக்காக நான் பேசுறேன்றாரு. நல்லது தான், நல்ல பழக்கங்கள் தான், இல்லை நாங்கள் சொல்லலை. ஆனால் ஒருத்தரை என்னைக்கு தரம் தாழ்ந்து பேசுறாரோ அவர் என்ன அரசியல்வாதி? அம்மையார் ஜெயலலிதா பேசாத பேச்சால், ஐயா கருணாநிதி பேசாத பேச்சா, கருணாநிதி அவர்கள் அம்மையார்னு பேசியிருக்கிறாரு. முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா கூட என்ன சொல்லியிருக்காங்க? கருணாநிதினு பேசியிருக்கிறாங்க. அரசியல் நாகரிகம் தெரியாதவர் என்ன தலைவர்? அப்போ அனில் குஞ்சன் பேசுறாரு. சீமானா தரம் தாழ்ந்தி பேசுறதுக்கு டிவி எவ்வளவு நிமிஷம் ஆகும்? சின்ன பசங்க பேசுனாங்கன்னா அவருக்கு தான் அசிங்கம். அவரோட வயசுக்கும் அவரோட இவ்வளோ நாள் அவர் காப்பாற்றின பேருக்கும் தான் அசிங்கம். அனில் குஞ்சன் நீங்கள் என்னங்க பேசுறீங்க? அது டிவிகே டிவிகேனா டிவிக்கிறேன் டிவிக்கிறேன் டிவிக்கே தான் செய்கிறோம். நீ கத்துற கத்துக்கு நாங்கள் டிவி தான் பொழைக்க முடியும். டிவிக்கிறேன் டிவிக்கிறேன் அப்படின்னா அது என்ன தலைவலி தலைவலி தளபதி தளபதினா தலைவலி தலை. உனக்கு இன்னைக்கு தலைவலி தான், தலைவலி தான், தளபதினாலே தலைவலி தான் உனக்கு. அது நாங்கள்
எனக்கு Vijay போட்டியே இல்லைங்கிறாரு அந்த ஆளு.
போட்டியே இல்லைன்னா அப்புறம் எதுக்கு டிவிக்கு இழுக்கிறீங்க? இது நாள் வரைக்கும் நீங்கள் பேசின பேச்சு என்னங்க? அதிமுக திமுக தானே பேசியிருக்கீங்க. எதுக்கு இப்போ டிவிக்காவை நீ பேசுற? 234 தொகுதியிலையும் நீ இப்போ டிவிக்கா தெரியாமே இருந்தாலும் நீ பேசின பேச்சில் டிவிக்கா இப்போ எல்லா பேரும் தெரிஞ்சு போச்சு. நீ அனில் குஞ்சுன்னு பேசுனனால உன் தகுதி திறந்தாழ்ந்து போச்சு. இனி உனக்கு பதில் பேச அவசியம் யாருக்குமே கிடையாது. Vijay உன் கேள்விக்கு பதில் சொல்லணும்னு நீ எதிர்பார்க்கவே எதிர்பார்க்காத. உன் தரம் தாழ்ந்து போனனால எங்களை மாதிரி சின்ன ஆள்கள் பேசினாலே உனக்கு அது அசிங்கம். இதோட இந்த பேச்சு அவசியம் இல்லை.
Vijay அவர் பேச வேண்டிய அவசியம் இல்லைங்க.
தரம் தாழ்ந்து பேசுறவனுக்கு எதுக்கு தலைவர் பேசணும்?
நான் எங்களை மாதிரி ஆட்கள் பேசினால் போதும், உறுப்பினராக இருக்கிறவங்களே அவங்களுக்கு பேசினா போதும். சாட்டை முருகன் வந்து ஒரு 1.5 மணி நேரம் வீடியோ எடுத்து போடுறான். உனக்குலாம் என்ன எத்தனை தடவை நீ உன்னையெல்லாம் ஜெயில தூக்கி போடுறது? அசிங்கமா இல்லை உங்களுக்கு? நாட்டுக்காக ஜெயிலுக்கு போனால் பரவாயில்ல, மக்களுக்கு போராடி ஜெயிலுக்கு போனால் பரவாயில்ல, இப்படி யூடியூப்ல அசிங்கமாக பேசி ஜெயிலுக்கு போகிறது உனக்கே அசிங்கமா இல்லையா? இன்னைக்கு மீடியா எல்லாரும் கையில இருக்குது, அசிங்கப்பட்டு போயிடாதீங்க. இருக்கிற அவர் சொல்ற மாதிரி 2% ஓட்டு கூட இந்த வட்டம் நீ வாங்கிட்டேன்னா,
என்ன சார் அப்படியே கீழே போக வாய்ப்பு இருக்கு?
அதாவது எதிர்த்து பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு தான் எல்லா பேரும் இருக்கிறீங்க. டிஎம்கே ஓட்டு பிரியுதுன்றீங்க, ஏடிஎம்கே ஓட்டு பிரியுதுன்றீங்க, பிஜேபி ஓட்டு பிரியுது, காங்கிரஸ் ஓட்டு பிரியுது. அப்போ Seeman ஓட்டு அப்படியே இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்களா? Seeman சொல்கிறாரு, 15 வருஷமாக பேசின அரசியல்வாதி இப்போ தரம் தாழ்ந்து பேசும்பொழுது எப்படி அவருக்கு மரியாதை இருக்கும்?
இல்ல 15 வருஷமா
ஏடிஎம்கே வந்து 1991 வரும்பொழுது ரஜினி சார் ஒரே ஒரு வாய்ஸ் ரிப்போர்ட் தான் கொடுத்தாரு. அந்த வாய்ஸ் ரிப்போர்ட்டோட எதிரொலிப்பு தான் அடுத்த எலெக்ஷனில் 1996 நடந்துச்சு. இன்றைக்கி நீங்கள் பேசின இந்த தரக்குறைவான வார்த்தையினால தான் உங்களுக்கு இருக்கிற 8% ஓட்டு போக போகுது. எழுதி வேணால் வச்சுக்கோ, இதே பேட்டியில் இதே இதில் Seeman வேணால் எனக்கு பதில் சொல்லட்டும். நீங்கள் பேசின பேச்சுக்கு இந்த 8.6%ன்றீங்கள, இந்த தரம் 2026 உங்களுக்கு சார் அடுத்த எலெக்ஷனில் மாநில கட்சியாகவே இருக்காது சார்.
ஒரு மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்டிருக்குல்ல,
மாம்பழத்துக்கு வந்த நிலைமை தான் சார் உங்களுக்கு.
என்ன சார் சொல்றீங்க?
மாம்பழத்துக்கு வர நிலைமை தான் உங்களுக்கு. மாம்பழத்துக்கு வந்த ஒரே நிலைமை தான் உங்களுக்கு. நீ என்னைக்கு தரம் தாழ்ந்து பேசுனியோ அதோட உனக்கு சரி. நீ எங்களுக்காக தான் பேசுகிற பேசுகிற எல்லா மீட்டிங்லையும் சொல்கிறீங்க, இல்லைன்னு நாங்கள் சொல்லலை. ஆனால் எங்களுக்காக இப்படி யாரும் தரம் தாழ்ந்து பேசுனது கிடையாது. ஒருமையில் பேசுகிறதுக்கும் ஒரு கட்சியோட இதை வந்து ரசிகர்களாக இருக்கணும், உறுப்பினர்களாக வந்து
நேற்று கோவப்பட்டு ஒருத்தர், நேற்று ஒரு கோவப்பட்டு மேடலை ஒருத்தர் அரைஞ்சு
சார் அது வந்து அவரோட இயல்பு, அதை வந்து நம்ம திருத்த முடியாது, அதை வந்து இது பண்ண முடியாது. ஐயா எடப்பாடியார் சொல்கிற மாதிரி தான் அது உட்கட்சி விவகாரம், அவங்க பேசுகிற வார்த்தையெல்லாம் இது பண்ண முடியாது. பட் நீங்கள் மேடையில் பேசும்பொழுது நாகரிகமாக பேச கற்றுக்கணும். நாங்கள் இத்தனை வருஷம் இருந்த கட்சி 8% ஓட்டு வாங்கியிருக்க கட்சின்றீங்க, நாங்கள் என்ன ஓட்டே வாங்கலை, எத்தனை பர்சன்டேஜ் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. உங்களை மாதிரி சேனல்ஸ் தான் சொல்லுது, உங்களை மாதிரி சேனல் தான் சொல்லுது எங்களுக்கு இத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குன்னு.
போட்டுக்கோங்க.
அப்போ எங்களை நீங்கள் வராத ஒருத்தனுக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் திறந்து திறந்து பேசுறேன்னா அப்போ வந்துட்டோம் தானே அர்த்தம். அப்போ உனக்கு பயம் வந்துருச்சுல்ல, எல்லா பேருக்கும் பயம் வந்துருச்சுல்ல. 2026 இதுக்கான பதில் கிடைக்குங்க.
நீங்க என்ன சொல்ல வரீங்க? நாளைக்கு என்ன நடக்க
நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் எல்லா அரசு அதிகாரிகளும் பூட்டிட்டு டிவி ஆண்ட வந்து உட்காருவாங்க. ஏன்னா தளபதி என்ன பேச போகிறாருன்றது. ஏன்னா இதுக்கு வரைக்கும் நீங்களும் பல பேட்டிகள் எடுத்திருப்பீங்க. மாநாடுக்கு முன்னே இவ்வளோ கூட்டத்தை நீ எந்த மாநாட்டிலையும் பார்த்துருக்க முடியாது. இது ஆள் பிடிக்கிற கூட்டம் கிடையாது, கோழி பிரியாணிக்கு கோட்டருக்கு வர கூட்டம் கிடையாது. கொள்கைக்கும் தளபதியோட நம்பிக்கையும் வந்த கூட்டம் தான் இதெல்லாம். நாளைக்கு தளபதி வரப்போகிறாரு, பேச போகிறாரு.
கொள்கைன்னு சொல்ல வந்து ஒரு சின்ன ஒரு எதிர்மறையான கேள்வி, Seeman சொன்னதுன்னு சொல்றேன்.
சொல்லுங்கள்
கொள்கைன்னு கேட்டா TVK டிவிகேன்னு கத்துறது சரியான்னு கேட்கிறாருல்ல.
ஏங்க. அவன் சீமானை விடுங்க, அவன் வந்து எல்லாரையும் திட்டுவாங்க. அவன் இப்போ தமிழ்நாட்டில் எவனும் நல்ல தலைவன் எவனா சொல்லியிருக்கானா சொல்லுங்க பார்ப்போம். யாரோ ஒரு ஆள் தமிழ்நாட்டில் இவங்க நல்ல தலைவர்னு சொல்லியிருக்காங்க. எல்லா தலைவரும் திட்டுவான், ஆனால் அவனும் திட்டுவான். அவனும் வந்து நல்லவனு சொல்ல மாட்டான், மற்ற எல்லாரையும் நல்லவனு சொல்ல மாட்டான். அவனை பற்றி பேசி அவனை பெரிய ஆளாக்கணும்னு அவசியம் கிடையாது.
அவர் மாநில கட்சிங்க.
ஏங்க மாநில கட்சிங்க.
நீங்க அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி இல்ல.
அடுத்தது 2026 பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மய்யம் கட்சி மாதிரி தான் போவார் அவர். எவனா கூட்டணியில் போய் எவனா சீட்டு கொடுத்தா கமலஹாசன் மாரி ஓடுறதுக்கு வேணால் வாய்ப்பு இருக்கு. மோசம் தமிழகத்தை வாழ வைக்கணும், தமிழகத்துக்கு மக்களுக்காக உழைக்கணுன்றதுக்கெல்லாம் அவர் வரல. காசு பணம் கொடுக்கணும், காசு குடும்பம் செழிக்கணும், குடும்பத்துக்கு கூட பெங்களூரில் யாருன்னா கூத்தியா கீத்தியா இருந்தால் அங்கே போய் படுக்கணும்னு தோண ஒரு எண்ணம் இதுதான் வரும். விஜயலட்சுமி கேட்குற கேள்விக்கே பதில் சொல்ல முடியல. தமிழ்நாட்டில் வந்து இவர் வந்து என்னத்தை கீச்சிட போகிறாரு இவர்?